ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் 12. பார்த்தியா, உனக்கு கோபம் வருது, இதுக்கு தான் உங்ககிட்ட கடைசியாக வந்தோம். நம்ம பெண்ணை மருமகளாக்க அவங்களுக்கு சந்தோஷம்தான் வரும். ஆனால் அது ஒத்து வருமா என்று நம்மளும் பார்க்கணும், அவங்களும் பார்க்கணும். அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம் அதைத்தான் நானும் சொல்கிறேன் என்ற அருந்ததி, நம்ம குடும்பத்திற்கும் அவங்களுக்கும் எப்படி ஒத்து வரும்? நம்ம பிள்ளைகள் வளர்ந்த விதம் வேறு, அவங்க பிள்ளைகள் வளர்ந்த விதம் வேறு. எப்படி இந்த சம்பந்தம் ஒத்துப்போகும்? மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம், நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் உள்ள அந்தஸ்து. அப்படி இருக்கிறப்ப எப்படி நம்ம பெண்ணை அவங்க வீட்டில் கொடுக்க முடியும்? அருந்ததி, பரதநிதி பார்க்க கம்பீரமான ஆளுமையான பையன். உருவம் மட்டுமில்லை, குணமும் அவன் தாத்தா மாதிரி. இன்ஜினியரிங் முடித்துவிட்டு அவரும் பெரிய கம்பெனியில் வேலை கற்றுக்கொண்டு தனியாக ஃபேக்டரி ஆரம்பித்து சொந்தமாக தொழில் நடத்தி வருகிறார். எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, உழைப்பும் விடாமுயற்சியும் இருக்கு. அதைவிட திறமையான தொழில் செய்பவன். இன்னும் 10 வருடத்தில் மிகப்பெரிய தொழில் அதிபராக வந்துருவான். அந்த திறமையும் உழைப்பும் அவரிடம் இருக்கு. இன்னும் 3 வருடம் போனால் பெரிய ஆட்களை தேடி வந்து அவருக்கு பெண் கொடுப்பார்கள். பணத்தை தவிர அந்த குடும்பத்தில் ஒரு குறை சொல்லு நான் கேட்டுக்கொள்கிறேன். பணம் கூட இன்னும் சில வருடங்களில் சம்பாதித்து விடுவார். கையில் வெண்ணெயை வைத்து கொண்டு நெய்க்கு அலையலாமா என்று மருதவேல் சொல்ல, அது எப்படிங்க வசதி இல்லாத வீட்டில் நம்ம பெண்ணை கொடுக்க முடியும்? தூபிகாவை நல்ல இடத்தில் கொடுத்துவிட்டு இவளை மட்டும் ஏன் இப்படி கொடுக்கணும் என்று அருந்ததி கேட்க, மனைவியை கூர்மையாக பார்த்த மருதவேல், பிரமோத் நம்ம பேரன், அதை தவிர அவன் தகப்பன் வழியில் என்ன வசதி இருந்தது? நம்ம மகள் காதலித்து நமக்கு தெரியாமல் திருமணம் செய்து கொண்டாள். ஏன்? வேறு இனம், வசதி இல்லை, அனாதை பையன், நாம் ஒத்துக்க மாட்டோம் என்று தானே திருமணம் பண்ணிக்கிட்டா? அதன் பிறகு நாம் கொடுத்த சொத்துத்தானே நம்ம மகளுக்கு. அதை வைத்துத்தானே இன்று பிரமோத் வசதியானவன் என்று சொல்கிறாய். அதுவும் எப்படி என்று உனக்கே தெரியும். பிரமோத்தினுடைய இன்றைய நிலை உனக்கே தெரியும். சொல்லப்போனால் பிரமோத்தை விட பல மடங்கு திறமையானவன், சுயம்புவாக வளர்ந்தவன் நம்ம பையன் என்பதற்காக அவனை உயர்த்தியும், பெரிய வசதி இல்லை என்பதற்காக இவனை குறைவு என்று சொல்வதிலும் அர்த்தம் இல்லை என்று மருதவேல் வெளிப்படையாகவே உடைத்து பேசவும் அருந்ததியின் வாயை மூடிக்கொண்டது. அம்மாவின் மனச்சுணக்கத்தை கண்ட பரசுவன், அம்மா, அப்பா உங்களுக்கு புரியணும் என்று சொல்கிறார்.
மற்றபடி நம்ம பையன் மேல் எந்த குறையும் இல்லம்மா என்றார். நான் அதை பற்றி நினைக்கல பரசு, நம்ம சில்விகா கஷ்டப்படுவாளே என்றுதான் பயப்படுறேன். சுகன்யாவின் ஒன்றுவிட்ட அண்ணன் மகனுக்கு இவளை தரச் சொல்லி அந்த விசாகம் கேட்கிறா. நான் என்ன பதில் சொல்றது? பெரிய இடத்து சம்பந்தங்களை விட்டுட்டு நமக்கு சமமில்லாத இடத்தில் பெண்ணை கொடுத்தால் உறவுக்காரர்கள் என்ன பேசுவாங்க? தாய் இல்லாததால் இப்படி ஒரு இடத்தில் பெண்ணை கொடுத்ததா பேச மாட்டாங்களா என்று அருந்ததி விசனப்பட்டார். யாரு? சுகன்யாவின் அண்ணன் மகனுக்கா நம்ம பொண்ணை கொடுக்கறது? அவங்க கிட்ட பணத்தை தவிர வேற என்ன இருக்கு? அவங்க பையனுக்கு என்ன திறமை இருக்கு? மேலும் பணக்கார பசங்க கிட்ட இருக்கிற அத்தனை கெட்ட பழக்கமும் இருக்கு. தயவு செய்து அம்மா புரிஞ்சுக்குங்க. நான் பணம், காசு, அந்தஸ்து இதெல்லாம் என் மகளை கட்டிக்க போறவனிடம் எதிர்பார்க்கவே இல்லை. நான் என் மகளுக்கு கணவனை மட்டுமில்லை, எனக்கு ஒரு ஆண் வாரிசையும் எதிர்பார்க்கிறேன். சொந்த ஊரில் தலை நிமிர்ந்து நிற்க முடியாத நாம வெளியூரில் கோட்டை கட்டி ஆண்டு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க என்று பரசுகன் குமுற, சமீப காலமாக மருதவேல் மற்றும் பரசுகனின் ஆதங்கம் பற்றி அருந்ததிக்கு தெரியும். எனவே அதன் பிறகு அவர் எதுவும் பேசலை. அருந்ததி, நீ முதல்ல முழு சம்மதத்தோட ஒத்துக்கொண்டால் பிறகு இதை பற்றி பேசலாம். இப்ப எதுவும் உடனடியா பேச வேண்டாம் என்று முடித்து விட்டார் மருதவேல். அருந்ததியின் கண்கள் தன்மிலா கூட விளையாடி கொண்டு இருந்த பேத்தியின் மீதுதான் இருந்தது. சோம்பேறி கழுதை, அதனால் வீட்டோட மாப்பிள்ளையாக கட்டினால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தார் முதலில். ஆனால் பரசுகன் ஒத்துக்கொள்ளவில்லை. ஏனென்றால் பூவிகா தொழில் செய்பவள். நம்ம காலத்திற்கு பிறகு இரு பெண்களுக்கும் வரப்போற கணவனால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. எனவே தொழிலை தனியாக பிரித்து கொடுத்துவிட வேண்டும் என்பதுதான் சுகன்யாவின் கருத்து. எனவே திருமணத்திற்கு பிறகு மகள்களுக்கு சொத்தை தொழிலை பிரித்து கொடுத்துவிட வேண்டும் என்று நினைத்து தந்தையிடம் கலந்து பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். தூவிகா சுகன்யா மாதிரி தொழிலில் சாதிக்க வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவள். பிரமோத் அப்படி இல்லை. நல்லவன்தான் என்றாலும் பெரிய கெட்டிக்காரன் என்று சொல்ல முடியாது. அதனால்தான் மருதவேலுவும் பரசுகனும் தொழிலில் திறமை வாய்ந்த ஒருத்தனைத்தான் மாப்பிள்ளையாக்க வேண்டும் என்று முன்பே நினைத்திருந்தார்கள். நாட்கள் நகர்ந்து சென்றது. அருந்ததி பல விதத்திலும் யோசனை செய்து பார்த்தார். பவளத்தின் மகன் சரியான தேர்வுதான் என்று தோன்றியது. ஆனாலும் நடுத்தர குடும்பத்து பழக்க வழக்கத்திற்கு செல்வி ஒத்து வருவாளா? இதனால் பெரிய இரு குடும்பத்திற்குள் சண்டை சச்சரவு என்று வந்தால் என்ன செய்வது? வீட்டோடு மாப்பிள்ளையாக வைத்து கொள்ளலாம் என்றால் அது சரியாக வராது. இன்னும் 2 பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களுக்கு கல்யாணம் காட்சி பண்ணணும். வீட்டின் மூத்த மகன் சம்பாதிப்பவன், வீட்டை விட்டு வா என்று சொன்னால் அது பாவம். பிறகு என்ன பண்றது என்று ஒரே குழப்பம்தான். குழப்பமே.
குழப்பம் மட்டுமே, குழப்பம் வந்தால் தான் தீர்வு கிடைக்கும் என்று தந்தையும் மகனும் விட்டுவிட்டார்கள். 10 நாளைக்கு பிறகு ஒரு நாள் உமையாள் கணவனிடம், என்னங்க உங்க நண்பர் எதுவும் ஃபோன் பண்ணினாரா என்று கேட்க, இல்லை உமையாள் என்றார். நான் தான் அப்பவே சொன்னேனே, அந்த அம்மாவுக்கு நம்ம சம்பந்தம் பிடிக்காது. ஏன்னா அவங்க வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க, அதே மாதிரி தானே சம்பந்தம் தேடுவாங்க, அதுதான் ஒன்றும் சொல்லாமல் இருக்காங்க என்றார். அது சரி, அவங்க எந்த முடிவு எடுத்தாலும் நமக்கு ஓகே தான். இதற்கு எதுக்குங்க நம்ம கிட்ட பேசணும்? முதல்ல அந்த அம்மா கிட்ட தானே அவங்க பேசி இருக்கணும். சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்தானாம் ஆண்டி, அந்த மாதிரி இருக்கு இவங்க செய்தது என்று உமையாள் குறைபட, ஏமா உன் பெண்ணுக்கு நீ எப்படி மாப்பிள்ளை பார்ப்பாய்? நம்மளை விட வசதியா கௌரவமா இருக்கிற இடமா தானே பார்ப்பாய்? அதே மாதிரி தான் அவங்களும் அவங்க பொண்ணு வசதியா வாழ்ந்த பொண்ணு, போகிற இடத்திலும் வசதியா இருக்கணும் என்று தானே நினைப்பாங்க. இது ஒன்றும் தப்பில்லையே என்றார் பவளம். இதுவும் நல்லதுதான். ஏன் ஏழைக்கேத்த எள்ளுருண்டையா இருந்தா தான் நாளைக்கு நானும் பேச முடியும். இந்த பொண்ணு வந்தா ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு அடங்கி போகிற குடும்பமாக இருந்தா தான் நமக்கு நல்லது என்று உமையாள் சொல்லிக்கொண்டார். 2 மாதங்கள் கடந்த 2 மாதங்கள் ஆகப்போகும் நிலையில் அருந்ததி பெண் பார்க்க வரச் சொல்லுங்க என்றார் மருதவேலிடம். யாரை என்றார் குழப்பமாக மருதவேல். இந்த குசும்பு தானே ஆகாதுன்றது. பவளம் வீட்டாரை பெண் பார்க்க வரச் சொல்லுங்க என்றார். உன்னுடைய குழப்பமெல்லாம் தீர்ந்ததா என்று கேட்க, நீங்க சொல்றதும் சரிதான். பணம் மட்டும் தானே இல்லை, மற்றபடி அவங்க குடும்பத்தை பற்றி நமக்கு நல்லா தெரியும். தெரியாத தேவதையை விட தெரிந்த பிசாசு மேல் என்பார்கள். பெண்ணை கொடுக்கும்போது தெரிந்த இடமாய் இருக்கிறது தான் நல்லது என்றார். அப்ப உனக்கு இந்த சம்பந்தத்தில் எந்த தடையும் இல்லையே என்று மருதவேல் அவரை முறைப்படி கேட்க, முறைத்த அருந்ததி கட்டிக்க போறவ கிட்ட கேட்டீங்களா என்று கேட்க, பெரிய இடமே இப்பத்தான் அனுமதி கொடுத்திருக்கு, இனிமேல் தான் சின்ன மேடத்திடம் கேட்கணும் என்றவர் மகனிடம் திரும்பி, நீயே கேளு பரசு என்றார். சரிப்பா என்ற பரசு அன்றே மகளின் அறைக்கு சென்றார். அறை திறந்திருந்தது. ஏதோ செய்து கொண்டு இருந்தாள் சில்விகா. என்னடா பாப்பா என்ன பண்ற என்றபடி வந்த அப்பாவை பார்த்த சில்விகா, வாங்கப்பா, என்ன அதிசயமா இங்கே வந்திருக்கீங்க, என்ன தேடி என்னறைக்கே வந்திருக்கீங்களே என்றவள் மெத்தையின் மேல் கிடந்தவற்றை எடுத்து அந்த பக்கம் போட்டுவிட்டு உட்காருங்கப்பா என்றாள். என்னம்மா உன் அறை இவ்வளவு மோசமா இருக்கு என்று கேட்க, ஹிஹிஹி என்று அசடு வழிந்தவள், பொன்னம்மாவை கூப்பிட்டு கிளீன் பண்ண சொல்றேன் என்றாள். பரசுவிற்கு அம்மா எதற்காக பயந்தார்கள் என்று புரிந்தது. ஆனாலும் இந்த சின்ன விஷயத்துக்காக நல்ல பையனை விட்டுவிட முடியாதே என்று நினைத்தவர், உன்னோட அறையை நீதாம்மா சுத்தமாக வச்சுக்கணும். சின்ன வேலை கூட நீ செய்யாமல் இருக்கக்கூடாது. நம்ம வேலையை நாம தான் செய்து பழகணும். பாட்டி உன்னை அதுக்காகத்தான் திட்டுறாங்க. உன் அறையை நீ சுத்தப்படுத்தினா என்ன? இதற்காக பொன்னம்மாவை கூப்பிடணுமா? எடுத்த பொருளை எடுத்த இடத்தில் வச்சு பழகு என்று அவர் சொல்ல, ஸ்டாப் ஸ்டாப், என்னாச்சுப்பா உங்களுக்கு? பாட்டி மேலே பாட்டியோடைய அவதாரம் மாதிரி பேசுறீங்க என்று மகள் கேலி பேசவும் தான், நான் பேச வந்ததை விட்டுட்டு ஏதேதோ பேசுகிறேன் பாரு என்றவர், உனக்கு திருமணம் பண்ண முடிவு செய்திருக்கோம். நினைத்தேன். படிப்பு முடிந்து 3 மாதம் கூட ஆகலை, அதற்குள் என்னை வெளியே துரத்த பாட்டி பிளான் பண்ணுதா என்று கேலியாக மகள் கேட்க, உனக்கு கல்யாணம் வேண்டாம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வருடம் வீணாகாமல் இப்பவே மேல் படிப்பில் சேர்த்து விடறேன், படி. ஐயோ சாமி வேண்டாம் என்று அவள் சொல்ல, அப்ப நம்ம கம்பெனிக்கு வா, தொழில் கற்றுக்க. நாளைக்கு உன் பங்கு தொழில்களை நீதானே எடுத்து நடத்தணும். அதற்கு அனுபவம் வேண்டாமா? வா, வந்து என் கூட தொழில் கற்றுக்க. தூவிகா அம்மா கிட்ட கற்றுக்கிட்ட மாதிரி நீயும் வா என்றார்.